மனதைத் திருடிய ஆயா. ஒரு ஆயா பல வருடங்களாக ஒரே இடத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் முன்பு பழ வியாபாரம் செய்து கொண்டு இருப்பார். போக வர நான் பார்ப்பேன், ஆயாவும் பார்க்கும். சரி, இந்த ஆயாவிடம் இன்று வாங்கலாம் என்று முடிவு செய்து போனேன். மாம்பழம் எவ்வளவு ஆயா? எடுராசா, உனக்கென்ன எச்சாவா கண்ணு சொல்ல போறேன். மல்கோவா மாம்பழம் நன்றாக இருந்தது. எடுக்கண்ணு, கல்கண்டு மாதிரி இருக்கும். எவ்வளவு என்று கேட்டேன். கிலோ 70 ரூபா. நீ 60 குடு போதும் என்றேன். 60 அதிகமோ? மனசு பேரம் பேசியது. 50 போட்டு 2 கிலோ கொடு ஆயா என்றது. ஆயா சொன்னது, கட்டாது சாமி, அசலே 55 ரூபா வருது. சரி வேண்டாம், அப்புறம் வர்றேன். நகர முற்படும் போது சரி எடுராசா. காலையில் மொத வியாபாரம் 3 கிலோ வாங்கினேன். ஆஹா, நல்ல பேரம். மனசு குதூகலித்தது. சில நாட்கள் கழித்து என் ஏரியாவில் இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனேன். அதனுடன் சேர்ந்த மாதிரி ஒரு பழம் கார்ப்பரேட் பழ விற்பனை நிலையம். பழங்கள் நேர்த்தியாக அடுக்கி அழகாக இருந்தது. அதோ மல்கோவா ஆயாவிடம் வாங்கியது போலவே இருந்தது. என்ன விலை? கிலோ 80 என்று எழுதியிருந்தது. ஏம்மா, மல்கோவா கிலோ என்ன விலை? 80 ரூபா. இங்கே பேரம் பேச முடியாது, ஒரே விலைதான். அப்போ ஆயாவிடம் 50 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கி அதை பெருமையாக வீட்டில் சொல்லி ஏனோ மனசு வலித்தது. மாலை வரும்போது ஆயாவை பார்த்தேன். மெலிதான தேகம், சுருக்கம் நிறைந்த முகம், நடுங்கும் கைகள், ரோட்டில் பல வியாபாரம். மனது வலித்தது. வலிகளே வாழ்க்கையாகி போனது. இந்த ஆயா மாதிரி பலருக்கும் இங்கே. என் MBA படிப்பு என்னை பார்த்து சிரித்தது. ஆயா, ஏதாவது உதவி வேணுமா? பணம் ஏதாவது தரட்டுமா? வேண்டாம் கண்ணு, ஏதோ கடவுள் கொஞ்சம் படி அளக்கிறார் என்றது. ஆயா, இதில் 2000 இருக்கு, வாங்கிக்கங்க. எதுக்கு இவ்வளவு பணம் கண்ணு? இல்லை ஆயா, இருக்கட்டும், எங்க அம்மாக்கு தரமாட்டேனா? கண்கள் கலங்கியபடி வாங்கி கொண்டது ஆயா. மனசு கொஞ்சம் லேசானது. என் அம்மா சொல்வார்கள், மற்றவர்கள் துன்பங்களை கேட்டால் மட்டும் போதாது, முடிந்த உதவிகளை செய்யணும். கிளம்பும் பொழுது ஆயாவிடம் கேட்டேன், ஆயா, ஆப்பிள் எப்படி, எவ்வளவு? கிலோ 120. நீ 110 கொடு சாமி. 100 ரூபாய் போட்டு 3 கிலோ தமாசுக்குத்தான் கேட்டேன். ஆயாவின் முகம் சட்டென்று வாடிவிட்டது. சரிக்கண்ணு, ஏதோ மகராசன் எங்கிட்ட வந்து வாங்குறியே. 3 கிலோ வாங்கி 500 ரூபாய் கொடுத்தேன். எதுக்கு இவ்வளவு பணம் கண்ணு? இல்லை ஆயா, இதே ஏதோ இங்கே இருக்கிற கார்ப்பரேட் பழக்கடையில் வாங்கினா 500 ரூபாய் கொடுத்திருப்பேன். பரவாயில்லை புடி ஆயா என்று உரிமையோடு அந்த பணத்தை அதன் கையில் கொடுத்து விட்டேன். இல்லை, திணித்து விட்டேன்.
என் பிடிவாதம் பார்த்து ஆயா முகத்தில் முதன்முறையாக சிரிப்பு. அது என்றும் மறக்காது எனக்கு. இனி வீதியில் வியாபாரம் செய்பவர்களிடம் பேரம் பேசவே கூடாது. பாவம், அவர்கள் வெளியே சொல்ல முடியாத பலவிதமான வலிகளோடு அவர்களில் பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆயா திருடியது என் மனதை என் ஒப்புதலுடன். கார்ப்பரேட் கடைகளுக்கு சென்று எவ்வளவோ பணம் செலவு செய்து விற்பனை செய்கிறோம், வாங்குகிறோம். அங்கே பேரம் பேசாமல் குறைந்த விலையில் வீதிகளில் விற்பவர்களிடம் பேரம் பேசக்கூடாது என்பது அனைவரும் உணர வேண்டிய ஒன்று. வியூவர்ஸ், இன்றைய பதிவில் மனதை திருடிய ஆயா என்னும் தலைப்பின் ஒரு பயனுள்ள தகவல் பார்த்தோம். இன்று நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான பயனுள்ள தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று காணுங்கள். இது போன்ற அன்றாட வாழ்வு சம்பந்தமான பல்வேறான பயனுள்ள தகவல்களை பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.